Simbu வந்து இப்போ வந்து என்னென்னா, அவர் Kettavan ஒரு கதை பண்ணிட்டு இருந்தாப்புல.
நீங்களும் அந்த படத்தை ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் ஆயிருந்தீங்களா?
நானும் வில்ல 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 நடிகராசை கொண்டு வந்தது நம்மால் தான்.
ஆ, நீங்க ஆ அதான் ஓகே,
அது சில திறமையில பார்த்து சூஸ் பண்ணுறதுல சிம் சிம்புக்கிணை யாரும் கிடையாது.
சூப்பரா இருக்கும் அந்த படத்தோட போஸ்டர்லாம் வித்தி ரொம்ப வித்தியாசமா.
ஆமாம், எனக்கே வந்து வேற ஸ்டைலுங்க, பேட்டர்னே வேறங்க.
ஏன் என்ன ஆச்சு அந்த படம்?
லென்ஸ் எல்லாம் உள்ள கண்ணுக்குள்ள நுழைய முடியாது, போட தெரியாது எனக்கு.
ஆ
என்ன வந்து போட்டு சின்ன குழந்தை மாதிரி கொஞ்சம் போட்டு விட்டு நடிக்க வச்சாப்புல Simbu.
ஆ என்ன ஆச்சு அந்த படம்? Kettavan
அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஷூட்டிங் வந்து ஒரு அதான் நான் ஒரு ஹாஃப் அன் அவர் ஃபுட்டேஜ் வச்சிருக்கேன் சீட்டின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே,
அப்போ அந்த அளவுக்கு ஷூட்டிங் போயிருக்கும் இல்லையா?
சரி சரி.
அந்த Simbu வந்து பார்த்தீங்கன்னா, நீ பொய் சொல்கிறதா இருந்தால் கூட சொல்லு, ஆனால் நான் பத்து வருஷம் கழிச்சு கேட்டாலும் கூட அந்த பொய்யை நீ மெயின்டைன் பண்ணணும்.
ஆ ஓகே.
அப்படி ஒரு கேரக்டர். சில விஷயங்கள் அவருக்கு பிடிக்கல, நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டார். Simbu சாரும் நானும் வந்து பண்ண நினச்சது வந்து திமிரு, முடியல.
ம்
திமிருக்கிணையாக வந்துட்டு வேற ஒரு கதை, ஒரு சைக்கு கதை ஒரு ரெடி பண்ணி நான் சொன்னேன் ரெண்டாவது படத்துக்கு.
சரி. ம்
இன்ன வரைக்கும் அந்த ஸ்கிரிப்ட் கேட்குறவங்களாம் சூட் பண்ணுவாங்க, அவ்வளோ ஆக்டிங் ஸ்கோப் இருக்கும்.
காலை படத்துல வரும்போது ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, டேய் நான் பொல்லாதவன், நான் கெட்டவன்டா.
ம்
ஸோ அது வந்து தனுஷை டீஸ் பண்ற மாதிரி தான் அந்த டைம்ல.
இல்லைங்க, அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஈவனை வந்து அப்போ வந்து ரெண்டு பேரும் அவங்க தானே, தனுஷ் சார் Simbu சார் ரெண்டு பேரும் தான் போட்டி, ஆரோக்கியமான போட்டி.
ஆ ஆமா,
இப்போ அவர் வந்து பொல்லாதவன் பண்ணிட்டு இருந்தார், இவர் Kettavan வந்து அப்போ பண்ணிட்டு இருந்தார் இல்லைங்களா?
ஓ ஓ
அதனால வந்து யதார்த்தமாக எழுதுனது தான், அது வேணும்னே எழுதலை.
யதார்த்தமா.
இப்போ ஏன் அதில் வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா காலன்னு சாங் நான் தான் எழுதினேன் எழுதினேன்.
ஆ
நான் வந்து உள்ளே வந்து பரட்டை புதுப்பேட்டை மலைக்கோட்டை செய்யாத சேட்டை காலா ஆடிடுவான் வேட்டை அப்படின்னு எழுதினேன். வந்தாப்புல வந்துட்டு என்ன எது மலைக்கோட்டை இருக்குது, விஷால் சார் படமா என்ன ஐயோ வேணாங்க அது தூக்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு,
பரட்டை மலைக்கோட்டை புதுப்பேட்டை எல்லாரையும் எழுதிருக்கீங்க.
ஆமாம் அந்த எழுதணுன்னே அவர் சொன்னார், இது தூக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கும் அவரும் தான் அது.
ஓகே ஓகே,
அதனால வந்துட்டு நீ எப்படின்னா வேற மாதிரி எழுது அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
சரி சரி சரி. இப்போ Simbu க்கு அந்த படத்துல இந்த ஹேர் ஸ்டைல் வைக்க காரணம் என்ன?
அதை அவரே வச்சுட்டு வந்தாருங்க, நான் சொல்லலை, அவரே ஸ்ட்ரைட் பண்ணி.
அப்படி
அப்போ அந்த சாங் இல்லை, நான் சொன்னேன் வேணாம் Simbu ஹேரை கட் பண்ணிவிடு அப்படின்னாப்புல.
உங்களுக்கு அது ஓகேவா இருந்துச்சா? அந்த பிடிச்சிருந்தா?
சொன்னோன்னா அவர் சொன்னார், இல்லையா எல்லா Simbu வந்து அவரே சிம்பா எதுக்கு உன் படத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னாப்புல. சரி உன் இஷ்டம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட்டு.
ஏன்னா அந்த அந்த ஹேர் ஸ்டைல் அவரை மறக்கவே முடியாது. ஜோடி நம்பர் ஒன்ல அந்த ஒரு பிரச்சனை எல்லாம் அப்ப வர அப்பெல்லாம் அங்கதான் இருக்கீங்க.
நான் பக்கத்தில் இருக்கேன் ப்ரோ, அங்கே பக்கத்தில் வண்டி வெளியில் இருக்கு சிட்டி வெளியில்.
அது மறக்கவே முடியாதுல்ல அந்த ஹேர் ஸ்டைல் யாராலையும்.
ஐயா போனாங்க வந்தாங்க, மறுபடியும் சண்டை போட்டாங்க, போனாங்க உட்காந்தாங்க, டிஆர்பியில் எகிருதுன்றானுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சங்கீதாவும் இருக்குது அதில்.
ஆமா ஆமா ஆமா.
சங்கீதாவும் படத்தில் வந்து நடிச்சிருக்கு.
ஓகே.
ஆர்டிஸ்ட் தான் உள்ள இருக்காங்க. விஷால் சார் வந்து ஸ்ரேயா ரெட்டி அந்த பொண்ணு எனக்கு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்றாங்க.
ஓ
ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த படத்தை கொடுக்கறதுக்கு காரணமே அந்த லேடி கேரக்டர் தான் உங்களோட டேரக்டர் ஆகுது. அதனால் நாங்கள் வந்து மல்லியா ஷெராவத்து, விபாஷா பாசு, இல்லைன்னா சிம்ரன் சொல்லுங்க, ரீஎன்ட்ரி கொடுத்தது மாதிரி இருக்கும், பண்ணலாம் அப்படின்றாங்க.
ஓ.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கேரக்டருக்கு அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு வேண்டான்னு சொன்னீங்கன்னா படம் வேணாம் சார் அப்படின்றேன்.
ம். ம்.
சரி உங்கள் இஷ்டம் போய் சொல்லுங்கள். அவங்களுக்கு போய் கதை சொல்கிறேன். கதையெல்லாம் கேட்டுட்டு சூப்பர், யார் ஹீரோன்னாங்க. அப்போ சண்டைக்கோழி ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்கு.
ஓ!
அப்போ நல்ல நேரம் சன் டிவியில் வந்து கிரிக்கெட்டை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நட்சத்திர கிரிக்கெட் அப்போ தான் தொடங்கியிருக்காங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
நம்ம ஆள் பவுலராக போட்டுக்கிட்டு இருக்காரு, அப்போ தான் ஸ்பின் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு விக்கெட் அவர் எடுத்துட்டாரு.
ஆ.
தட்டினோன்னு that black காய் கேட்டுச்சு. பிக் ஹிட் மேடம் சண்டைக்கோழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரன்னிங் மேடம் நீங்கள் போய் அங்கே பாருங்கள், தேவி தேட்டரில் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே அப்படின்னு சொல்லிடுச்சு.